அக்ஷய திருதியை என்னைக்கு வருது, என்னெல்லாம் நம்ம செய்யணும் அப்படிங்கிற தகவல்கள் அனைத்தையும் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. அக்ஷய திருதியை அப்படிங்கிற இந்த நாள் என்னைக்கு வரும் அப்படின்னு பலரும் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலநிலையில நாம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இல்லையா? இந்த அக்ஷய திருதியினுடைய உண்மைங்கிற நாள் மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். இந்த ஆண்டு அக்ஷய திருதியை என்னைக்கு வருது, அந்த நாள்ல நாம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற தகவலை தான் நாம இப்போ பார்க்க போறோம். அக்ஷய திருதியை 10ஆம் தேதி மே மாதம் 2024 நமக்கு அமைந்திருக்கிறது. இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நாம என்ன செய்யணும்? தானம் செய்யணும், வழிபாடு செய்யணும். இதை பத்தி மட்டும்தான் நீங்க சொல்றீங்களேம்மா, ஏதாவது வாங்கணுமா, அதை பத்தி நீங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு புதுசா பாக்குறவங்களுக்கு ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். இது நாம வாங்கி மட்டும் வைக்க வேண்டிய நாள் இல்ல, இதை நாம தானம் செய்யக்கூடிய நாள் தான். இந்த நாள்ல கண்டிப்பா வாங்க வேண்டிய விஷயங்கள் சில இருக்கு. நான் ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயம் சொன்னேன், இந்த நாள் மகாலட்சுமிக்கு உரிய நாள் அப்படின்னு. அப்ப அவளோடு தொடர்புடைய சில பொருட்களை நம்ம வாங்கணும். லட்சுமினால எல்லாருக்கும் தங்கமே தான் ஞாபகம் வருது. ஏன்? தங்கத்தை விட மிக உயர்ந்ததாக மகாலட்சுமிக்கு ஒண்ணு பிடிக்கும். அது என்ன தெரியுமா? உப்பு. ஏன்னா அதுதான் அவள் பிறந்த வீட்டினுடைய சொத்து. மகாலட்சுமி எங்க அவதாரம் பண்றா? கடல்ல, பார்க்கடல்ல. அப்படி பார்க்கடலில் அவதாரம் செய்யக்கூடிய மகாலட்சுமியினுடைய அடையாளமாக நாம கல்லுப்பை பயன்படுத்துகிறோம் ரொம்ப காலமாக. அது லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்தது. அதனால்தான் கல்லுப்பு அப்படிங்கிறத வாங்கி வைக்கணும். அதோட மங்களகரமா இருக்கிறதுக்கு மஞ்சள். நான் இதை பல பதிவுகள்ல சொல்லி இருக்கிறேன். அன்னைச்சதை பூஜை அறையில அந்த நல்ல நேரத்துல வச்சு நீங்க வழிபாடு செஞ்சுக்கோங்க. ஆக அக்ஷய திருதியை அன்னைக்கு வாங்க வேண்டிய சில முக்கியமான பொருட்கள்ல ஒண்ணு உப்பு, மஞ்சள். அதற்கு பிறகு தானியங்கள் வாங்கி தானம் செய்யலாமா அப்படின்னு கேக்குறீங்க. அரிசி தானம் கொடுக்கலாம், பருப்பு தானம் கொடுக்கலாம், கோதுமை தானம் கொடுக்கலாம், துணி தானம் கொடுக்கலாம். அதாவது புடவை, ஜாக்கெட் பிட்டு, இல்லைன்னா வேஷ்டி, துண்டு, இது மாதிரி பொருட்கள் நாம தானமாக கொடுக்கலாம். இப்படி தானம் கொடுப்பதனால் நமக்கு செல்வம் வளரும். இதை நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். இந்த தானங்கள் எல்லாத்திலையும் தலை சிறந்த தானமாக சொல்லப்படுவது அன்னதானம். அதிலும் அக்ஷய திருதியை அன்னைக்கு யாராவது ஒரு 2 உயிரினங்களுக்கு நாம உணவு கொடுக்கணும். அந்த உயிர்கள் எதுவா இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, காக்கா குருவியா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு 2 உயிருக்கு நாம அன்னைக்கு சாப்பாடு கொடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப உயர்ந்தது அன்னதானம். திருதியை அன்னைக்கு, அக்ஷய திருதியை அன்னைக்கு செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த அக்ஷய திருதியை அப்படிங்கிற இந்த நாள்ல நாம வீட்டுல செய்ய வேண்டிய நைவேத்தியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்கண்டு சாதம். ஏன்னா மகாலட்சுமி கல்கண்டு சாதம் ரொம்ப பிடிக்கும். அதனால மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். கல்கண்டு சாதம் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க பால் பாயாசம் வச்சுக்கலாம். இப்ப கல்கண்டை மட்டுமே வச்சு நீங்க சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட என்ன இருக்கோ வைங்க, எளிமையான பொருள், அதை நீங்க சுவாமிக்கு வைங்க. மகாலட்சுமி படம், நம்ம வீட்டுல இருக்கிற மற்ற தெய்வங்களினுடைய படத்தை எல்லாம் நல்லா அழகா தொடச்சி சந்தன குங்குமம் எல்லாம் வைங்க.
நிற மலர்கள் அல்லது செந்தாமரை கிடைச்சது அப்படின்னா மகாலட்சுமிக்கு வைக்கலாம். கிடைக்கலன்னா என்ன பூ கிடைக்குதோ வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. வச்சுட்டு ரொம்ப அழகா அம்பாளுக்கு ஒரு நைவேத்தியம் வச்சுட்டு மகாலட்சுமியினுடைய ஸ்தோத்திரங்களை படிங்க. மகாலட்சுமிக்கு 108 போற்றிகள் இருக்கு, கனகதாரா ஸ்தோத்திரம் இருக்கு, என்ன உங்களுக்கு தெரியுதோ அதை படிங்க. அம்பாளினுடைய திருவிளக்கு இருக்கு இல்லையா, அந்த விளக்குக்கு குங்குமார்ச்சனை செய்து நாம வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடெல்லாம் நம்ம நிறைவு பண்ணிட்டு பக்கத்துல கோயிலுக்கு போக முடிஞ்சா போங்க. இல்ல 6 மணியிலிருந்து 7 மணிக்கு நமக்கு சுக்கிர ஓரை இருக்கு. ஆனா 6:30க்கு தான் அக்ஷய திருத்தியை வருதுங்கிறதுனால 6:30க்கு மேல 7 மணிக்குள்ள காலையில உங்களுடைய பூஜையை அமைத்து கொள்ளலாம். அதுக்கும் மேல 7 மணிக்குள்ள எங்களால முடியாதுமா அப்படிங்கிறவங்க காலை 9 மணியிலிருந்து 10 மணிக்குள்ள உங்களுடைய பூஜையை நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த நேரம் மிக சிறப்புக்குரிய நேரமாக இருக்கும். மதிய ஓரை இருக்கு, அதனால நீங்க 12:30லிருந்து 1:30க்குள்ள நல்ல நேரமும் நமக்கு அமைஞ்சிருக்கு. ஆக 1லிருந்து 1:30 மதியானம் நீங்க இந்த நைவேத்தியம் எல்லாம் வச்சு கும்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமானது. மாலையில சுக்கிர ஓரை இருக்கு, 8ல இருந்து 9 மணி வரைக்கும் வச்சு கொடுத்துருக்கிறேன். காலையில, மதியானம், சாயந்தரம் யாருக்கு என்ன வாய்ப்பு இருக்கோ அதை பயன்படுத்திக்கோங்க. இதை தாண்டி சில பேர் கடை ஆரம்பிக்கலாமா, பைக் வாங்கலாமா, பட்டுப்புடவை வாங்கலாமா, நிறைய கேள்விகள் இருக்கு. நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த திருதியை அப்படிங்கிற திதியில நாம தாராளமாக செய்யலாம். ஏன்னா இது அமாவாசை நிறைவாகி வரக்கூடிய சித்திரை மாத வளர்ப்பிறை திருத்தியை. அதனால இது வளரும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால நமக்கு